யோகம் விளாகர்ஸ் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் சச்சின் சார் இருக்காரு. ஸோ அவர்கிட்ட இந்த ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு எந்த மாதிரியான தீர்வு தந்துட்டு இருக்காருன்னு கேட்போம்.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா nine six two six two triple three double four அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இப்போ ஆண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு உங்ககிட்ட வராங்க? அது எந்த மாதிரியான விதத்தில் நீங்கள் தீர்வு செய்வீங்க சார்?
இன்னைக்கு ஆண்களுக்கு வந்து பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து லோ எனர்ஜி, இளம் வயதினர் முதல் நல்ல முதிர்ந்த ஆண்கள் வரைக்கும் இன்றைக்கி லோ எனர்ஜி. லோ எனர்ஜிக்கு வந்து மிக முக்கியமான காரணம் அவங்களோட உணவு பழக்கம் மற்றும் அந்த தூக்கமின்மை. நீங்கள் நிறைய எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. இது இப்போ ஆண்களுக்கு பெரும்பாலும் என்ன பிரச்சனைனா சிறு வயதிலே சில பழக்கங்கள் வந்து இருக்கிறதுனால, அந்த மாஸ்டர்பேஷன் போல பழக்கங்கள் இருக்கிறதுனால இதனால வந்து அவங்களுக்கு என்னன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து மனம் சார்ந்த பிரச்சனை, மீதி வந்து உடல் சார்ந்த பிரச்சனை. இதனால இவங்களுக்கு வந்து என்ன நினைக்கிறாங்க, ஒரு குற்ற உணர்ச்சி, ஒரு கில்ட்டி கான்சியஸ். இதனால என்ன நினைக்கிறாங்க, நம்மளுக்கு வந்து எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்குமோ, இல்லை விந்து மு முந்துதல், இதனால வந்து கல்யாணம் பண்ணணுமா பண்ண வேணாம் என்ற சந்தேகங்கள், இந்த மாதிரியான கேள்விகளுக்காக முதல்ல நம்மகிட்ட நிறைய கவுன்சிலிங்காக வராங்க. இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நம்ம எப்படி அவங்கள உளவியல் ரீதியாக வந்து அவங்களுக்கு வந்து முதல்ல ஃபிசிக்கலாக என்ன சேலஞ்சஸ் இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். ஃபிசிக்கலாக வந்து மேக்ஸிமம் வந்து நாங்கள் பார்த்த கேசஸில் ஒரு ஐம்பது சதவீதம் வந்து நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்காங்க, மனம் சார்ந்த பிரச்சனையாக தான் இருக்குது. அவங்களுக்கு கவு கவுன்சிலிங் கொடுக்குறோம். அதே போல் அவங்களோட நியூட்ரிஷன் வந்து கம்மியாக இருக்குது, நிறைய எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. நைட் வந்து நேரம் நேரம் மொபைலோ இல்லை லேப்டாப்போ இல்லை மூவிஸோ வந்து நெட்ஃப்ளிக்ஸ் அந்த மாதிரியான வலைதளங்களில் வந்து படங்கள்லாம் பார்க்குறாங்க, பார்த்துட்டு லேட்டாக தூங்குறாங்க. இதனால வந்து உடல் உஷ்ணம் அதிகமாகுது, அதனால் விந்து முந்துதல் ஏற்படுது. ஸோ இதெல்லாம் வந்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் நம்ம கொடுக்குறோம். சில பேசிக் ட்ரக்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுத்து அவங்கள வந்து உடல் வலிமையாக மனத்தை வந்து திடத்தோட அவங்களோட லைஃப்பை வந்து ஃபார்வர்டாக கொண்டு போகிறதுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் அண்ட் தெரப்பிஸ் வந்து அவங்களுக்கு கொடுக்குறோம். பாடி ஹீட்டை வந்து குறைக்கிறதுக்கு ஹிப் பாத் வந்து எடுக்க சொல்லி நம்ம வந்து சொல்கிறோம். அதே போல் மண் குளியல்னு சொல்லக்கூடிய இயற்கை வைத்தியத்தில் ம மட் தெரப்பின்னு ஒன்று இருக்குது. இந்த மட் தெரப்பி வந்து கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, பழங்காலத்தில் வந்து நம்ம மக்கள் பண்ணாங்க, ஆத்தோரம் போவாங்க, அந்த மண்ணை எடுத்து உடம்பு பூரா பூசிப்பாங்க. அது வந்து உடம்புக்கு உஷ்ணத்தை வந்து அப்சர்வ் பண்ணிடும். அது மாதிரி அதனால போர்ஸ் ஓப்பன் ஆகும், நல்ல சர்க்குலேஷன் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புற்று மண் குளியல்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. அந்த புற்று மண் பூசுவதனாலையும் உடல் சூடு வந்து நல்லா தணியும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், இதை பிரச்சனை, விந்து முந்தல் ப்ரீமெச்சூர் அல்லது நைட் ஃபால், இரவு தூக்கத்தில் வந்து விந்து வெளியேறுது. ஸோ இதுக்கெல்லாம் பிரைமரி காஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சொன்னக்கூடிய ஏற்கனவே உடல் உஷ்ணம் மற்றும் நுண்ணுயிர் சத்துக்கள், micro nutrients, lack of micro nutrients. காலையில் எழுந்திரிக்கிறாங்க, டிஃபன் சாப்பிட்றாங்க, வேலைக்கு போகிறாங்க, ஏதோ ஒரு இந்த வெரைட்டி ரைஸ் இந்த மாதிரி எடுக்கிறாங்க, மறுபடியும் ஈவினிங் வந்து வீட்டுக்கு வராங்க. உடல் பயிற்சி வந்து கம்மியாக இருக்குது, ரத்த ஓட்டம் வந்து கம்மியாக இருக்குது, தூக்கமும் வந்து கம்மியாக இருக்குது, டென்ஷன், ஸ்ட்ரெஸ். அப்போது அவங்க வந்து நல்ல நேரத்தில் வந்து தூங்குனாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ரிலீவ். அடுத்து அவங்க டைட்டான கிளாத்ஸ் வந்து யூஸ் பண்ணுறது, இது ஒரு காரணம். அதே மாதிரி நிறைய வெளியில் சாப்பிட்றது, ஃபாஸ்ட் ஃபுட். ஸோ அவங்க தேவையான நியூட்ரியன்ஸ் கிடையாது. ஸோ எந்த ஒரு ஆண்மகனாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நல்ல ஒரு நியூட்ரிஷியஸ் ஃபுட் வந்து எடுக்கணும். அது எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நிறைய காய்கறிகள் வந்து இருக்கணும்.
ஓகே
அவங்களோட உணவில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு காய்கறியாவது இருக்கணும், ஏதாவது ஒரு பழங்கள் வந்து எடுத்துக்கணும். பழங்கன்னாவே எல்லாருமே வெறும் வாழைப்பழத்தை மட்டும்தான் மு முன்னுதாரணமாக எடுத்துக்கிறாங்க. அது ஆண்மைக்கு வந்து வெறும் செவ்வாழை. அது ஹெல்ப்ஃபுல்லாக இல்லைன்னு நம்ம சொல்லல. அது பொட்டாசியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, இதெல்லாமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் இன்னும் நிறைய பழங்கள் வந்து இருக்குது. பப்பாளி, பைனாப்பிள் பைனாப்பிள் புரோமலின்னு ஒரு காம்பவுண்ட் இருக்குது. ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி வந்து இருக்குது. ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி வந்து என்ன செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு உடல் தசையில் இருக்கக்கூடிய இறுக்கங்கள், கொரக்கால் பிடிக்கும்னு சொல்லுவாங்க தமிழில், அதை காஃப் மசில் கிராம்ப்ஸ், இந்த கிராம்ஸை வந்து ரிலீவ் பண்ணுது. So good food plus good sleep with good exercise, இது மூணும் கலந்து இந்த வந்து விஷயத்தை சரி செய்யலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து அஸ்வகந்தா, பூனைக்காளி, நெரிஞ்சில் இந்த மாதிரியான மூலிகைகளை வைத்து நம்ம வந்து நிறைய நட்ஸு, அதில் குறிப்பாக சொன்னால் ஆல்மண்டு, வால்நட்டு, ஃபிக்கு சொல்லக்கூடிய அத்திப்பழம், இந்த மாதிரியான ட்ரை ஃப்ரூட்ஸில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ராக்ட்ஸ் வந்து எடுத்து நம்ம வந்து மருந்துகளாக தயாரித்து அவங்களுக்கு வந்து கொடுக்குறோம். ஸோ அவங்களோட வீரியம் வந்து நிறைய நல்லா கிடைக்குது. விந்து முந்துதல் வந்து குறையுது. இந்த விந்து முந்துதலுக்கு வந்து நம்ம மக்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வெண்பூசணின்னு சொல்லக்கூடிய ஆஷ் கார்டு, இதை வந்து அவங்க ஜூஸாக வந்து சாப்பிட்லாம் காலையில், இல்லை சமைச்சு கூட அவங்க வந்து சாப்பிட்லாம். இது சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா லேகியமாகவே வந்து கிடைக்குது. அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கனாவே இன்றைக்கி வந்து ஆர்கானிக் ஸ்டோர்ஸ், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்லேயே வந்து பெரும்பாலும் அவைலபிளாக இருக்குது. வெண்பூசணி லேகியம்னு சொல்லுவாங்க. இந்த வெண்பூசணி லேகியம் வந்து எடுக்கும்போது அவங்க உடல் சூடு வந்து நல்லா தணியுது.
okay
so இதை அவங்க வந்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இப்போது எல்லாமே கேப்சூல் ஃபார்ம். இன்றைக்கி வந்து மருந்து சாப்பிடணும்னா லேகியம் சாப்பிடணும்னா வீட்டில் ஏதாவது நினச்சிருவாங்க, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ எல்லோரும் இந்த ஜிம்முக்கு போகிற பழக்கம் இருக்குது, சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கிற பழக்கம். ஸோ நாங்கள் சப்ளிமெண்ட்ஸ் போடுறவங்க கொடுக்குறோம். அதே போல் அந்த மாதிரி கேப்சூல் வடிவிலையும் வந்து நம்ம கொடுக்குறோம். இதில் வந்து என்ன கொடுக்கணும், ஒரு ஒரு multi vitamin, multi nutrient, micro நியூட்ரியன்ஸ்லாம் நிறைஞ்சது. இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், நெல்லிக்காய் வற்றல், இந்த மாதிரியான பொருட்களை வந்து ஆட் பண்ணுறோம். அஸ்வகந்தா ஏற்கனவே நான் சொன்னது போல் பல மூலிகைகள் சேர்க்குறோம். இந்த இந்த மூணு விதமான கேப்சூல்ஸ் வந்து நம்ம கொடுக்குறோம். இதை வந்து அவங்களுக்கு ரத்த ஓட்டத்தை நல்லா சீர்படுத்துது. சின்ன கேப்லரி வெசல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மெல்லிய நாணங்கள் இருக்கக்கூடிய பிளட் ஃப்ளோ வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. மசில் டோனை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது, நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்குது. சில பேருக்கு ரொம்ப தளர்ந்து போயிருக்கும், இந்த டயபிட்டிஸ்னால கம்ப்ளைண்ட்னால வந்துருக்கவங்களுக்கு ஏஜ்னாலையும் நல்லா ஆண்குறி வந்து தளர்ந்து போயிருக்கும் சில தேவையற்ற பழக்கம்னால. அப்போ ஒரு இந்த ஒரு ஆயிலும் வந்து கொடுக்குறோம். அது வந்து ஆண்குறியில் வந்து அவங்க லேசாக தடவி விட்டால் போதுமானது. நல்லா அவங்களுக்கு வந்து இப்போ என்னென்ன ஆங்கில மருத்துவத்தில் என்னெல்லாம் இருக்கோ அந்த மாதிரியே அவங்க கேட்குறாங்க. அதனால் நம்ம இந்த ஃபார்மில் வந்து கொடுக்குறோம்.
okay okay
இது மாதிரி ஏன்னா கேப்சூல்ஸ் வந்து அவங்க எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த விந்து முந்துதல் மற்றும் அந்த விரைப்புத்தன்மை அதை வந்து சரியாகுது. அவங்க நல்ல ரெஸ்ட் வந்து கிடைக்கும் போது கார்டிசால் லெவல் வந்து குறைஞ்சி நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மாதிரி நெல்லிக்காய், மாதுளை இந்த மாதிரி எடுக்கும்போது அவங்க நல்ல நேச்சுரல் ரிசோர்ஸ் கிடைக்குது.
Super sir. Sir இந்த பொடி ஒன்று இருக்குது, இதை பற்றி எதுவுமே சொல்லலை.
இந்த பொடியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே சப்ளிமெண்ட்ஸ் மாதிரி எடுக்கணும். ஆக்சுவலாக என்னென்னா யூசர் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லுவாங்க.
Okay okay
ID side இருக்கவங்க அந்த வார்த்தையோட அர்த்தம் வந்து தெரியும். அதாவது நம்ம ஒரு சப்ளிமெண்ட் எடுக்கிறோன்றது அவங்களுக்கு தெரியணும்னால இந்த இந்த பொ பொடியில் வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய மூலிகைகள் மட்டும் இல்லாமல் உடல் சூட்டை தணிக்கக்கூடிய நிலப்பானை கிழங்கு, கோரைக்கிழங்கு, இந்த மாதிரியான கிழங்கு வகைகளையும் வந்து பொடி செய்து இருக்கிறது.
ம். ஓ.
இது வந்து பாலில் மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மசில் டோன் வந்து கிடைக்கும்.
Okay okay.
அது பலகீனமாக இருக்கவங்களுக்கு நல்ல டீப் ஸ்லீப்பும் வந்து கிடைக்கும்.
ம்.
கிடைக்கும் போது அவங்களுக்கு நல்ல ரீசார்ஜ் வந்து ஆகும், அவங்களுக்கு நல்ல எனர்ஜெட்டிக்காக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ ஒரு மருத்துவரோட ஆலோசனைப்படி அவங்களுக்கு என்ன தேவை, என்ன டோசேஜ் தேவைன்றது மருத்துவரோட ஆலோசனைப்படி அவங்க எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
ஓகே
இந்த டோசேஜ் படி எடுத்தால் தான் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்து இருக்கும்.
ஓகே சார், இப்போ வீட்டில் இருந்துக்கிட்டே உங்கள் இதை சரி செஞ்சுக்க முடியுமா?
வீட்டில் இருந்துட்டேன்னா நீங்கள் ஹோம் ரெமடிஸ் மாதிரி கேட்குறீங்க இல்லையா?
Home
ஹோம் ரெமடிஸ்னால் இப்போ அதாவது வாட்டர் மெலன், இப்போ நான் ஏற்கனவே சொன்னது பைனாப்பிள், அன்னாச்சி பழம், இது எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி வந்துருக்குது.
தர்பூசணி, பைனாப்பிள்.
அதே மாதிரி மசில்ஸை வந்து டோன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வந்துருக்குது.
Okay okay.
சில பேர் பார்த்தீங்கன்னா விந்து வெளியேறின அப்புறம் டயர்ட் ஆகிடுவாங்க, மறுபடியும் உடல் பண்ண முடியல, இல்லை அந்த எண்ணம் வந்து வர மாட்டேங்குது, இல்லை எழுச்சி வந்து இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஸோ அவங்க வந்து என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி வாட்டர் மெலன் ஜூஸ் வந்து அடிக்க அடிக்க எடுத்துக்கலாம், பைனாப்பிள் வந்து சாப்பிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஃப்ரூட்ஸ் வந்து கிடைக்குது.
ஓகே.
ஒரு ஃப்ரூட்ஸ் வந்து இப்போ காஸ்ட்லின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்டோர கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சடு ஃப்ரூட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பழத்துலையும் ஒரு ஒரு ஸ்லைஸ் எடுத்து கட் பண்ணி ஒரு பவுலில் வந்து கொடுக்குறாங்க.
ம்.
அது கம்மியான ரேட்டில் அந்த மாதிரியும் அவங்க வந்து எடுத்துக்கிட்டு வரலாம். மாப்பிள்ளை சம்பா அப்படின்னு சொல்லக்கூடிய, யார் வந்து கல்யாணம் பண்ண போகிறாங்க, ஒலிகோஸ்பெர்மியா இருக்குது, எனக்கு விந்து அணுக்களை வந்து சேதாரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க அந்த மாதிரி மாப்பிள்ளை சம்பா எடுத்துக்கலாம். கருப்பு கவுனி, இது வந்து நல்லா உண உடலுக்கு வந்து நல்ல ஸ்ட்ரென்த்தை வந்து கொடுக்கும். அதில் நிறைய நியூட்ரியன்ஸ் வந்து இருக்குது. ஜிங்க், மெக்னீசியம், கால்சியம் வந்து ஒரு ஆண்மகனுக்கு வந்து அத்தியாவசிய தேவை, நல்ல வீரியமாக இருக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு எண்ணெய் குளியல் அந்த மாதிரி போட எடுத்துக்கலாம். அது புதன் ஆணாக இருந்தால் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் வந்து எண்ணெய் குளியல் இருக்கும்போது உடல் சூடு வந்து தெளியும். மசில் டோன் நல்லா அவங்க அவங்களே வந்து நல்லா கை கால்கள் நல்லா உருவி விட்டு நல்லா நீவி விட்டு நல்லா தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டங்கள் வந்து நல்லாக பாயும்.
ஓகே.
இந்த மாதிரி பாயும் போது அவங்களுக்கு வந்து உடல் நல்ல தேஜஸ் ஆகும், நல்லா ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க.
கூல்.
அவங்களுக்கு எல்லா ஹார்மோன்ஸும் நல்லா ஆக்டிவேட் ஆகும். நல்ல புத்துணர்ச்சியோட நல்ல வீரியத்தோட அவங்க வந்து வீர நடை வந்து போட்டு நடக்கலாம்.
ஓகே சார், இந்த பொடி எப்படி சாப்பிட்றதுன்னு சொன்னீங்க. இந்த மாதிரி கேப்சூல்ஸ் எல்லாம் எப்படி நம்ம யூஸ் பண்ணுவோம் சார்?
ஐயா, இப்போ இந்த இப்போ பொருட்கள் வந்து நம்ம ஏற்கனவே சொன்னது போல் விந்து முந்துதல், அணுக்கள் வந்து குறைபாடு, இது எல்லாத்துக்கும் வந்து இது வந்து ஒன்று இரண்டு மாதங்கள் அவங்க தொடர்ந்து வந்து எடுக்கணும்.
Okay okay okay
இது எடுத்தாங்கனாவே உங்களுக்கு இதில் முற்றிலும் வந்து ஒரு நல்ல தீர்வு வந்து கிடைக்கும். இது வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிம்பிளாக, ஏன்னா மக்களுக்கு வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாக நம்ம மாற்றிருக்கோம்னு சொன்னோம் இல்லையா.
okay sir.
உணவுக்கு பின் இது வந்து காலை கேப்சூல் எதை எந்த டைம் எடுக்கணும்னு மருத்துவர்கள் அவங்களோட உடல் கூரை பொறுத்து, அவங்களோட உடல் எந்த தன்மையில் இருக்குன்னு பொறுத்து அதை பற்றி டோசேஜ் சொல்லுவாங்க.
ம். Okay.
One R two capsules நார்மலாக ஜென்ரலாக எடுக்கிறவங்க வந்து காலையில் ஒரு கேப்சூல், நைட் ஒரு கேப்சூல், இந்த மூணு இதுலேயும் வந்து இந்த பிங்க் கலர் கேப்சூல் நைட் மட்டும் எடுத்தாலும் போதுமானது.
நைட்டு ம்.
மீதி இரண்டு கேப்சூல் வந்து இது கோல்டு கலர் காலையில், இந்த ப்ளூ கலர் இருக்குது இரவு.
காலையில்
ஸோ என்ன டோசேஜில் வந்து எடுக்கணுன்றது மருத்துவர்கள் வந்து அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க.
சொல்லுவோம். ம்.
காலையில் ஒரு கேப்சூலும் இரண்டு இரவு வந்து இரண்டு கேப்சூல் உணவுக்கு பின் இதை எடுத்துக்கணும். இந்த இரவு உணவுக்கு பின்பு ஒரு மணி நேரம் கழித்து இந்த பொடியை வந்து அவங்க வந்து நல்லா சூடாக இருக்கக்கூடிய பாலில் வந்து இது கலந்து எடுத்துக்கலாம்.
இந்த பொடி.
இல்லை பால் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்ற எண்ணம் உள்ளவங்க இது வந்து சுடு தண்ணியிலையும் கலந்து வந்து சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே. ம். சூப்பர்.
இதை சாப்பிட்டுட்டு அவங்க நாங்கள் சொன்ன மாதிரியான அந்த காய்கறிகள், நிறைய காய்கறிகள், நிறைய பழங்களை வந்து அவங்க உணவுல சேர்த்துக்கும் பொழுது முற்றிலும் வந்து அவங்களுக்கு வந்து இந்த வீரியமான இதில் பிரச்சனை, எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் சொல்லக்கூடியது, ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன், இதெல்லாமே வந்து ஒரு ஒரு மாதத்தில் வந்து அவங்களுக்கு முற்றிலும் வந்து ஒரு நல்ல தீர்வு வந்து கிடைக்கும்.
ம். ம். ஓகே.
அதே போல் ஒலிகோஸ்பெர்மியான்னு சொல்லக்கூடிய விந்தணு குறைபாடு, அந்த விந்தணுக்கள் வந்து நல்ல வீரியமாகும், நல்ல விந்தணுக்கள் வந்து நிறைய உற்பத்தியும் ஆகும்.
ஓகே.
ஸோ அதுக்கு உண்டான பொருட்களை தான் நம்ம இந்த பொடியில் வந்து சேர்த்துருக்கோம்.
ஓகே. எனவே சார் சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்க. அந்த ஆண்மை பிரச்சனைக்கு என்னென்ன மாதிரியான முறையில் நம்ம எல்லாம் சரி செஞ்சுக்கலாம்னு சார் சொல்லியிருப்பாரு. அதெல்லாமே வீட்டில் இருந்தே ரெமிடிஸ்லாம் நிறைய சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த டேப்லெட்ஸ் நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு சார் கிட்ட நம்ம டீட்டெயிலாக பேசணும். கீழே டிஸ்பிளேல நம்பர் ஓடிட்டு இருக்கு, அதை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.